அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி வெண்ணிலா அம்மையார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்பது கிரகங்களில் இரண்டு கிரகங்கள் எந்த பாவத்திற்கும் உபநட்சத்திரமாக நட்சத்திரமாக வரவில்லை, உபோப நட்சத்திரமாக மட்டுமே வந்துள்ளது என வைத்துக்கொள்வோம். பிற கிரகங்களுக்கு சாரமும் கொடுக்காத பட்சத்தில் இவை பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுள்ளது எனில் இந்த இரண்டு கிரகங்கள் ரீதியாக எப்படியாவது ஜாதகருக்கு பொருளாதாரம் வாழ் வாழ்நாளில் வருமா ஐயா? இந்த ஜாதகரை இந்த தொழிலை செய்ய அறிவுறுத்தல் வே அறிவுறுத்தல் வேண்டுமா, அல்லது காலம் என்ற இயற்கையே இதன் பணியை செய்ய சந்தர்ப்பம் தருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கேள்வி இதாகலாம். அதாவது ஒன்பது கிரகத்தில் ரெண்டு கிரகங்கள் எந்த பாவத்திற்கும் உபநட்சத்திரமாகவோ அல்லது நட்சத்திரமாகவோ வரல, உபோப நட்சத்திரமாக மட்டும் வந்திருக்கிறது. அது எந்த கிரகத்துக்கும் சாரத்தை கொடுக்கல. அப்போ இந்த இது வந்து இதனுடைய தொழில் வந்து அவர் செய்வாரா அப்படின்னு கேட்கும்போது, நம்ம வந்து ஒருத்தருடைய தொழில் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது பத்தாம் பாவத்தை எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த தொழில் தான் ஒருத்தர் செய்வார். இப்போ உதாரணத்துக்கு பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் ராகு அப்படின்னா, ராகு ராகு ராகுவோட சாரத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை ஒருத்தர் செய்வார். இப்போ மூணாவது வீட்டு சப்ளாடு வந்து ராகுவோட சாரத்தில் இருந்தால் மூணாம் பாவ ரீதியாக அந்த பத்தாவது பாவம் செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னன்னா இந்த ரெண்டு கிரகம் வந்து பத்தாவது வீட்டுக்கு சப் சப்ளாடாக இருக்குது, ஓகேங்களா? பத்தாவது வீட்டுக்கு சப் சப்ளாடாக இருக்கிறதால அதனுடைய சாரத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிறதால என்ன ஆகுதுன்னா அந்த பத்தாவது பா அந்த கிரகம் தன்னுடைய வலிமையை இழந்து விடுகிறது. அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய வலிமையை எப்போ செயல், ஒரு பாவமோ ஒரு கிரகமோ எப்போ தன்னுடைய வலிமையை வீரியமாக செயல்படுத்துனா, ஒரு பாவத்துடைய ஒரு பாவத்துக்கு சப்ளாடாவோ அல்லது சப் சப்ளாடாவோ வரக்கூடிய கிரகம் நிறைய பாவங்களுக்கு நிறைய கிரகங்களுக்கு தன்னுடைய நட்சத்திரத்தையோ உபநட்சத்திரத்தையோ கொடுக்கும்போது தான் அது வலுவடையுது. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா மேடம் வந்து பத்தாவது பாவத்துக்கு சப் சப்ளாடாக இருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகத்துக்கும் தொடர்பு கொள்ளலை அப்படின்னு போகும்போது அந்த கிரகத்தோட காரகம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வேலை செய்யும். அதனுடைய தசைகள் வரும்போது ஒன்றா இப்போ பத்தாவது வீட்டுக்கு சப் சப்ளாடா குருன்னு ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதே குரு ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா இருந்து அது இப்போ தொடர்பு கொள்ள ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா இருக்கக்கூடிய கிரகம் கு அதாவது குரு வந்து பத்தாவது வீட்டுக்கு சப் சப்ளாடா இருக்குது.
ஐந்த ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடு வந்து சூரியன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூரியன் குருவோட சாரத்தில் இருக்கும்போது என்னன்னா அது ஒன்றா ஓரளவுக்கு அந்த ஜா அந்த ஜாதகத்துக்கு அஞ்சாவது பாவம் பத்தை தொடர்பு கொள்கிறது அப்படின்னு எடுக்கலாம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிரகத்தோட சாரத்தில் எந்த கிரகம் இல்லை என்றால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னன்னா அந்த கிரகம் வந்து கொஞ்சம் வீரியமாக இருக்காது. ஏன்னா அந்த தொழில் என்பது பத்தாவது வீட்டு சப்ளாடு தான் பவர். அப்போ அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனோட தொழிலை வந்து நம்ம அறிவுறுத்த வேண்டுமா அப்படிங்கிறத அறிவுறுத்த வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இயற்கையே அதனுடைய பணியை அந்தந்த தசாபுத்திகள் காலகட்டத்தில் செய்யும். அதாவது இங்கே தசாநாதனை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். அதாவது தசாநாதனை பொறுத்தும் மீதி ஏழு கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏழு கிரகம் ஏதோ வகையில் பத்தாவது வீட்டு சப்ளாடில் இருக்கலாம், அல்லது ரெண்டாவது வீட்டு சப்ளாடுடைய ஸ்டார் சப்பில் இருக்கலாம், அல்லது நாலாவது வீட்டு ஸ்டார் சப்பில் இருக்கலாம். அதனால் அது வழியாக செயல்படுமே ஒழிய இந்த பத்தாவது வீட்டு சப் சப்ளாடாக இருக்கக்கூடிய பிளானட்டுடைய தொழில் வந்து, ஏன்னா இதனுடைய சாரத்தில் யாரும் இல்லைங்கிறதால அது வீரியமாக செயல்படாது. பத்தாவது பாவங்கிறது ஒருத்தர் என்ன மாதிரி தொழில் செய்வார் அப்படிங்கிறதுல தொழிலை எப்படி செய்வார் என்பது தான் பத்தாவது பாவத்துடைய தன்மை. பத்தாவது பாவத்துடைய சப்ளாடு வந்து நம்ம ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டிருந்தால் ஜாதகர் தன்னுடைய தொழிலை ரொம்ப ஆக்டிவாக செய்வார். ஏன்னா பத்தாவது பாவம் அப்படிங்கிறது கர்மா, கடமை, பொறுப்பு அப்படிங்கிறதால அதனுடைய அதனுடைய கொடுப்பனை, அதாவது பொட்டன்ஷியல் என்பது அதிகமாகுது. அதனால என்ன மாதிரி தொழில் அப்படிங்கிறது எந்த பாவங்கள் எந்த கிரகங்கள் பத்தாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அதை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ சூரியன் அப்படின்ற கிரகம் பத்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது நல்ல ஆளுமை மிக்க தொழில் செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி எப்போ இங்கே என்ன அப்படின்னா இதனுடைய சாரத்தில் எந்த கிரகங்களுக்கு இந்த சாரத்தை கொடுக்காத பட்சத்தில் அப்படின்னும் போது அந்த இப்போ இந்த மேற்கண்ட அந்த ரெண்டு கிரகங்களும் பத்தாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இது சப் சப்லாடாக உப நட்சத்திரமாக இருந்தாலும் கூட அது பெரிய அளவுக்கு விருத்தி அடையாது. அதனால் அந்த தொழிலை வந்து நம்ம வந்து அது ரெண்டு கிரகம் தான், அதனுடைய சாரத்தில் யாரும் இல்லை, அதனுடைய தசையை அவங்களுக்கு வரலை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது என்ன மாதிரி தொழிலுங்கிறத நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒருத்தர் என்ன மாதிரி தொழில் செய்வார் அப்படிங்கிறத பத்தாவது வீட்டு சப்ளாடை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. பத்தாவது வீட்டு சப்ளாடை வச்சு நம்ம எப்படி டிசைட் பண்ணலான்னா, அந்த ஜாதகர் தொழில் ரீதியாக சிறந்து விளங்குவாரா, பொறுப்பாக இருப்பாரா, பொறுப்பாக இருக்க மாட்டாரா, அவர் செய்கிற தொழில் வந்து அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா, இதுதான் என்ன மாதிரி தொழில் அப்படிங்கிறது. பன்னிரெண்டு பாவங்களில் எந்த பாவம் பத்தாவது வீட்டு உபநட்சத்திரத்தை தொடர்பு கொள்கிறதோ அதுதான்.